இந்த உண்மைகளை சொல்வதற்கு ஒரு ஆள் முன்வரும் போது அவர்களுக்கு உங்கள் ஆதரவு என்பது மிக முக்கியமான ஒன்று. இது வந்து நீங்கள் தனியாக அர்ச்சுனாக்காக மட்டும் நீங்கள் குரல் கொடுக்கல, நீங்கள் உங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை முதலில் விளங்கிக் கொள்ளுங்கள்.
சாவகச்சேரி பகுதி முழுவதும் வந்து அனைத்து கடைகளும் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள் முழுதாக வந்து இந்த போராட்டத்துக்கு முழு மூச்சாக அவர்களுடைய ஆதரவு அளிக்கிறார்கள். நான் என்ன எதிர்பார்க்கணும்னு சொன்னால், அதே மாதிரியே வந்துங்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களும் வந்து இந்த இடத்துல அணி திரளணும், ஒன்று சேரணும். ஏன்னு சொன்னால் இது இப்படியே இந்த பிரச்சனை வந்து முடிந்து போகக்கூடாது. இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் போது நாளைக்கு இப்படியான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இன்னும் ஒருவர் பயப்படுற அளவுக்கு வந்து இந்த தீர்வு அமையணும். அதுக்கு அனைத்து மக்களும் வந்து ஒன்று திரளணும். சா தனியாக சாவகச்சேரி மக்கள் மட்டும் இல்லாமல் அனைவருமே வந்து யாழ்ப்பாண மக்கள் சரி, கொக்குவில் எல்லா இடத்துலையும் இருந்து எங்கிற மக்கள் எல்லாரும் போய் இதுக்கு ஒரு சிறந்த ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லித்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கட்டாயம் வாங்கோ. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது தனியாக வந்து சாவச்சேரி மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை. நாளைக்கு இந்த வைத்தியத்துறையில் மட்டும் இல்லை, எந்த துறையிலையும் ஒருவர் பிழை வரும்போது ஒருக்கா யோசிக்கணும், இப்படி ஒரு பிரச்சனை வரும், மக்கள் எங்களை தட்டி கேட்பாங்கன்ற ஒரு யோசனை வந்து எல்லாருக்குமே வரணும். அதை வந்து உணர்ந்து கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து ஒரு உயிரை காக்கிற தொழில் மருத்துவ தொழில், அந்த தொழில் வந்து மெடிக்கல் சர்வீஸ் இப்போ மெடிக்கல் மாஃபியாவாக மாறிக்கொண்டு போகுது. இது அப்படியே தலைவிரித்து ஆடாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு அணி வந்து திரட்டப்பட வேண்டும்.
வேண்டும் வேண்டும் අපිට ඕන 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 வேண்டும் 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 අපිට ඕන.
எங்க
விட மாட்டான்.
இந்த காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்துல. குறிப்பா யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக இவ்வளவு மக்கள் கூட்டம் திரண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இப்ப நேரமாக ஆக இப்ப நேரம் ஒரு ஒன்பதரை ஆகுது. எட்டு மணிக்கு இந்த போராட்டம் தொடங்கும் என்று சொல்லி ஆரம்பித்தவங்க நேரமாக ஆக வந்து மக்கள் கூட்டம் பெருகிக் கொண்டே போகுது. ஜோசி பாருங்க, இப்பவே வ- வழி ஃபுல்லாக முடங்கிட்டு உண்மையாகவே வந்து ஒரு உண்மைக்கு குரல் கொடுக்குறீங்கள், அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. உங்களோட ஆதரவு வந்து என்னன்னு தேவை என்று சொன்னால் இப்படியான திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்படியான விஷயங்கள் இப்படியான உண்மைகள் சொல்வதற்கு எல்லாரும் தயங்குவார்கள். இந்த உண்மைகளை சொல்வதற்கு ஒரு ஆள் முன் வரும்போது அவர்களுக்கு உங்கள் ஆதரவு என்பது மிக முக்கியமான ஒன்று. இது வந்து நீங்கள் தனியாக அர்ச்சுனாக்காக மட்டும் நீங்கள் குரல் கொடுக்கல, நீங்கள் உங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை முதலில் விளங்கிக் கொள்ளுங்கள்.